ஹாய், ஹலோ, வணக்கம். தமிழ் சினிமாவில் நைன்டிஸ் டைமில் ஒரு நடிகையாக ஒரு கட்டத்தில் உச்சக்கட்டத்தில் இருந்த நடிகை தன்னுடைய முகத்தை இப்போ மறைச்சு வாழுற அளவுக்கு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அது எந்த நடிகை அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். தொண்ணூறுகளில் தமிழ் சினிமாவை கலக்கியவங்க தான் நடிகை வினிதா. பெரிய குடும்பம், கட்டபொம்மன், சின்ன ஜமீன், வியட்நாம் காலனி, மிஸ்டர் மெட்ராஸ் உள்ளிட்ட பல திரைப்படங்களில் நடிச்சிருக்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பல இளைஞர்களை இவங்க கவரப்பட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களான சரத்குமார், பிரபு என பல பிரபலங்களுடன் கூட சேர்ந்து இணைந்து நடிச்சிருக்கிறாங்க. தமிழ் மட்டுமில்லாமல் தெலுங்கு சினிமாவிலையும் வினிதா பார்த்தீங்கன்னா டாப் ஹீரோயினியாக தான் வலம் வந்திருந்தாங்க. முதல் படமே இவங்களுக்கு தெலுங்கு சினிமாவில் தான் இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சி தெலுங்குல தான் நடிச்சிருந்தாங்க. கல்லூரி படிக்கும் போதே, அதாவது காலேஜ் படிக்கும் போதே வாய்ப்பு கிடைச்சி பார்த்தீங்கன்னா சினிமாவுக்கு என்ட்ரி ஆயிருந்தாங்க. சினிமாவுக்கு என்ட்ரியான டைமில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரி நிஜ பெயர் லட்சுமி அப்படிங்கிறத மாற்றி தான் வினிதா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பெயரை மாற்றி சினிமா வாழ்க்கைக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஆயிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வருடத்திற்கான மிஸ் இந்தியா போட்டியிலையும் கலந்து கொண்டு ரொம்பவே அவங்களுடைய முக பாவனையில் பார்த்தீங்கன்னா நிறைய ரசிகர்களை உருவாக்குனாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தமிழ் சினிமாவில் வினிதா பார்த்தீங்கன்னா கமிட்டான முதல் படம் பார்த்தீங்கன்னா அருண் பாண்டியன் நடித்த ஊழியன் அப்படிங்கிற திரைப்படம் தான். இந்த திரைப்படத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் சரத்குமாருக்கு ஜோடியாக நடித்த கட்டபொம்மன் அப்படிங்கிற படத்தில் சரத்குமாருக்கு ஜோடியாகவும் நடிச்சு இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வரவேற்பையும் இவங்களுக்கு கிடைச்சது. ரசிகர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேவரட்டாகவும் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். தொடர்ந்து இவங்களுக்கு அடுத்தடுத்த வருடங்களிலேயே நடிகர் விஜயகாந்த், நடிகர் கார்த்திக், நடிகர் ராம்கி, நடிகர் ஜெயராம் என பல முன்னணி நடிகர்களுடன் ஜோடி போட்டு நடிச்சிருந்தாங்க. ஹோம்லி கேரக்டரையும் தாண்டி கிளாமர் ரோல்களையும் நடித்து ரசிகர்களை கவர்ந்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி சினிமாவில் கொடி கட்டி பறந்த நம்ம நடிகை வினிதா பர்சனல் வாழ்க்கையில் ரொம்பவே சோகம்தான். சினிமாவில் மார்க்கெட்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறமா நிறைய செய்திகள் பார்த்தீங்கன்னா வெளி வந்துருந்தது. அதுவும் நமக்கு பார்த்தீங்கன்னா ஆழ்ந்த ரொம்ப இப்படியா அப்படிங்கிற மாதிரி கேட்குற அளவுக்கு ரொம்பவே நமக்கு வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமாகவும் இருந்தது. வினிதா பார்த்தீங்கன்னா பாலியல் தொழில் செஞ்சதாகவும் வெளிவந்தது அந்த செய்தி. ஆளே அடையாளம் மாறி போய் அளவுக்கு போலீஸ்லாம் கைது செய்யப்பட்டு போகிற மாதிரி அதை பார்த்தீங்கன்னா மு முகத்தை நம்ம வ வினிதா பார்த்தீங்கன்னா மறைச்சி அந்த ஃபோட்டோவோட பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா வெளிவந்திருந்தது. போலீஸ் கைது செய்யும் போது என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது ஆண்கள் தான், அந்த ஆண்களை எதுவுமே நீங்கள் செய்ய மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி வினிதா கேள்வி கேட்குற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த நியூஸஸ்லாம் போயிருந்தது. வினிதா வாழ்க்கையில் உண்மையிலே நடந்தது என்னதான் அப்படின்னா, நம்ம வினிதா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் சினிமாவில் சினிமாவுக்கு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு ஒன்று கிடைக்காததுக்கு அப்புறமா தன்னுடைய தம்பியை வைத்து ஒரு படம் தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செஞ்சதாகவும், அந்த முயற்சியில் பார்த்தீங்கன்னா பல பேரை பல பேர் பார்த்தீங்கன்னா பார்க்குறது போகிறது அந்த மாதிரி ஒரு விஷயங்களால் எனக்கு பாலியல் தோ பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வினிதா பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஆனால் உண்மையான விஷயம் அதுதான். ஆனால் பாலியல் தொழில் செய்ததா நம்ம வினிதா அவர்களை கைது செய்யப்பட்டாங்க. ஜாமீனில் வெளி வந்ததுக்கு அப்புறமா தான் வினிதா பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் பாலியல் ரீதியாக நான் போகணும் அப்படின்னா அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா நான் என் தம்பி அம்மாவோடைய நான் போவேன். நான் அந்த மாதிரி எந்த ஒரு தொழிலுமே செய்யலை. என்னுடைய தம்பியை வைத்து நான் படம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஒரு ஒப்பந்தம் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் அந்த இடத்துக்கு போனேன் அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா வினிதா ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி மூணுல தான் கைது செய்யப்பட்ட நிலையில அடுத்த வருடமே ஒன்றுமே இல்லை, இவங்க ஒரு குற்றம் எந்த இதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணப்பட்டாங்க. அந்த ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறமா எந்த ஒரு படங்களையுமே இப்போ சினிமாவில் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே விலகிட்டாங்க. முகத்தை மறைச்சி இப்போ வரைக்கும் வாழுற ஒரு பர்சனாக பார்த்தீங்கன்னா நம்ம வினிதா பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க அப்படின்னு கூட கண்டிப்பாக சொல்லலாம். முன்னாடி இருந்த அந்த நைன்டிஸ் டைமில் இருந்த அந்த பீக் பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறத தான் கண்டிப்பாக சொல்லணும். முகத்தை மூடி மறைச்சி நடமாட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. நம்மளும் இந்த மாதிரி நடிகைகளை நிறைய பேரை மிஸ் பண்ணுறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம நைன்டிஸ் டைமில் நடித்த நடிகர்களாக இருக்கட்டும் நடிகைகளாக இருக்கட்டும் ஒரு சில படங்களை நல்லா பிரபலமாக நல்லா நடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி போயிருக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா திருமணமாகி ஆனதுக்கு அப்புறமா நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஃபோட்டோஸ்லாம் வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தெரியாமல் இருக்குது. அப்படி நிறைய பேர் கண்டிப்பாக சொல்லலாம். அதில் நம்ம வினிதா இவங்களும் ஒருவர் அப்படிங்கிறத கண்டிப்பாக மென்ஷன் பண்ணலாம். இந்த மாதிரி நடிகைகள் கண்டிப்பாக நம்ம மிஸ் பண்ணுறோம். வினிதாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னால நம்ம new cines channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.